ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. என்னுடைய சேனல் பாருங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி இன்னைக்கு எல்லாருமே பிரச்சனை பிரச்சனைன்றாங்க. பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு சில பூஜா வழிமுறைகளும் இருக்குது. அதில் வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத கற்றுக் கொடுத்துருக்கேன். சிம்பிளாக தான் இருக்கும். பட் உங்களால் இன்னும் சிம்பிளாக பண்ணிக்க முடியும்னாலும் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த பொருட்களை வச்சு இந்த பூஜைகளை நீங்கள் பண்ணலாம். பிரச்சனைகளை கடந்து பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. எல்லா பிரச்சனையுமே தீர்க்க முடியும். அதனால் கவலையே படாதீங்க. ஓகேங்களா? எல்லாமே வந்து நமக்கு பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். கவலைப்படாமல் இருங்க. நான் அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு சொல்கிறேன். அதை பண்ணி வெளியில் வந்துடுங்க. எல்லாருமே நல்லா இருங்க. ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை வந்து இந்த பூஜையை பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் வந்து இப்போ இந்த பூஜை இது முறையை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிள் தான். அதாவது நான் வந்து என்ன பண்ணுவேன்னாக்கா, மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, கிருஷ்ணர், அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்ரீசக்கரம், காயத்ரி தேவி இது அதுக்கு ஸ்டாச்சு, அதுக்கப்புறமா வந்து சிவன், பார்வதி, வின முருகர், விநாயகர். விநாயகர் வந்து நான் ஓப்பல் கணேஷ், அதுக்கப்புறமா வந்து இதில் ஜேடில் கணேஷ் வச்சுருக்கேன். அதில் தான் நான் பண்ணுவேன். இப்போ எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களால் முடிஞ்சதை வச்சுட்டு பண்ணுங்கள். குறைஞ்ச இதுலேயே பண்ணுங்கள், பரவாயில்ல. ஆனால் பண்ணுங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஃப்ரைடே ஃப்ரைடே இதுக்குன்னே வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கிட்டு பண்ணுங்கள். ரொம்ப வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ லைஃபே வந்து ரொம்ப சந்தோஷமாக இதுவாக இருக்கும். ஏன்னா கடவுள்லாம் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. நம்மளாக தான் அதை வந்து காம்ப்ளிகேட் பண்ணி இதில் கொண்டு போகிறோம். தயவு பண்ணி வந்து இது பண்ணுங்கள். நான் காமிக்கிறேன். நான் அந்த பூஜை எப்படி பண்ணுறேங்கிறத, நான் எப்படி பண்ணுறேங்கிறத காமிக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் சின்ன விஷயமா இருந்தால் கூட நீங்கள் வந்து அதுக்கு பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். வந்து நான் கொஞ்சம் பூஜைக்கான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இல்லை வெல்லம் போட்டு பால் அந்த லக்ஷ்மி தேவிக்கு நைவேத்தியத்துக்கு. இது வந்து மாதுளம்பழ ஜூஸ் வந்து அபிஷேகத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜஸ்ட் வந்து நைவேத்தியத்துக்கு. அதுக்கப்புறமா இது கிருஷ்ணருக்கு வந்து வெண்ணெய், நானே வந்து இந்த பசும்பால், பியூர் பசும்பால் வாங்கி அதுலேருந்து எடுத்து வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அபிஷேகத்துக்கான பொருட்கள். இது வந்து நான் பூ எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து இது குபேர கோலம் நான் போடுவேன். நடுவில் வந்து மஞ்சள் இதில் வந்து நான் ஸ்வஸ்திக்கு ஒன்று போட்டுப்பேன். அப்புறம் இதில் என்ன பண்ணுவேன்னாக்கா, காயின்ஸு, செப்பு காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோ, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோ, குபேர லட்சுமி தன்னானி ஸ்ரீம் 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 ஸ்ரீம். இந்த மந்திரம், லக்ஷ்மி மந்திரம், குபேர மந்திரத்தை சொல்லிட்டு அந்த காயினை வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு பூ வச்சுடுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னாக்கா, இது வந்து நெய் தீபம், அகல் விளக்கில் நெய் இதில் பஞ்சு திரி போட்டுட்டு நான் வந்து வாழை நார் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நான் இதில் வந்து கொஞ்சம் அட்டாச் பண்ணுவேன். இந்த தீபத்தை வந்து ஏற்றி இங்கே வச்சுடுவேன்.
இது பாட்டுக்கு இருக்கட்டும் ஒரு சைடு. அதாவது இது வந்து ஜேடில் விநாயகர், இது ஓப்பல் ஸ்டோன் விநாயகர், இது வந்து உங்களுக்கு ஸ்ரீ சக்கரம், இது நந்தி, இது வந்து ஜேடில் சிவன், இது வந்து பார்வதி தேவி, இது வந்து லட்டு கிருஷ்ணா, இது வந்து காயத்ரி மாதா, இது வந்து முருகர், அதுக்கப்புறமா வந்து இது அன்னபூர்ணி தேவி. இவங்களுக்கு தான் நம்ம இன்றைக்கி அபிஷேகம் பண்ண போகிறோம். நான் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றுவேன் எப்போவுமே. இழுப்ப எண்ணெய் கொஞ்சம், இது வந்து எனர்ஜைஸ் பண்ணினா அஷ்டமூலிகை ஆயில். இது ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், இதில் வாசனை வரும் நல்லா. குத்து விளக்கு ஏற்றி வச்சாச்சு. அடுத்து வந்து நான் ஒரு காமாட்சி அம்மன் விளக்கும் ஏற்றுவேன். அதில் வந்து நான் காயின் உள்ளேயும் காயின் போட்டிருப்பேன், வெளியிலையும் காயின் வச்சுருப்பேன். நான் வந்து வலம்புரி சங்கில் தான் வந்து அபிஷேகம் பண்ணுவேன். அதனால் வலம்புரி சங்கு எடுத்துகிட்டு இருக்கேன். இருக்கிற சந்தனம் அதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்காக ஒரு தனி ப்ரஷ்ஷு வாங்கி வச்சுருக்கேன். முதல்ல வந்து நார்மலான தண்ணி விட்டு ஒரு அபிஷேகம் பண்ணிடுங்க. அடுத்து வந்து மாதுளம்பழம் ஜூஸில் அபிஷேகம். மறுபடி வாட்டர்னால அபிஷேகத்தை முடிச்சிடணும். இது வந்து வின்டர் சீசனாக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக வந்து சுடு தண்ணி தான் வச்சுப்பேன். நம்ம வந்து நம்ம மேலே எவ்வளோ கேர் எடுத்துக்கிறோமோ அது மாதிரி கடவுள் மேலேயும் எடுத்துக்கணும்.
அடுத்து வந்து துடைக்கிறதுக்கு வந்து தனியாக துணி வச்சுக்கணும். சாமிக்கு தனியாக துண்டு வச்சுக்கணும். ஒத்தொத்தரையும் தொடச்சிட்டு அவருக்கு வந்து நல்ல வாசனையான ஒரு சந்தனமும் இதுவும் கலந்த இது, அப்புறம் குங்குமம் எனர்ஜைஸ் பண்ணும் குங்குமம் வச்சுருப்பேன், இந்த தாழம்பு குங்குமம்னு. அதை வந்து குங்குமத்தையும் இதையும் இட்டு விடணும். நான் அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்கள், ஜேடு ஓப்பல் விநாயகர் சூப்பராக இல்லை? மகாவிஷ்ணு மகாலட்சுமி. இவர் வந்து லட்டு கிருஷ்ணா. இவருக்கு ட்ரெஸ் எல்லாம் கூட கிடைக்கிறது. நம்ம ஆசையாக இருந்ததுன்னா அதெல்லாம் கூட போடலாம் அலங்காரம் பண்ணும் பொழுது. இவர் வந்து வாரி கொடுப்பார் நம்மக்கிட்ட. நம்ம சந்தோஷமாக இருக்கணுங்கிறத தவிர அவர் வேறு எதையுமே நினைக்கல. மகாலட்சுமி மகாவிஷ்ணு வெள்ளியில் வச்சுருக்கேன். லட்டு கிருஷ்ணா வந்து நான் பஞ்சலோகத்தில் வச்சுருக்கேன். ஜேடில் வந்து சிவன் பார்வதி, நந்தி வச்சுருக்கேன். இங்கே வந்து இது ஸ்ரீ சக்கரம், காயத்ரி மாதா, முருகர், அன்னபூர்ணி தேவி. சந்தனம், ஜவ்வாது, புனுகு இதெல்லாம் போட்டு இது வந்து ஸ்ப்ரே தயார் பண்ணி வச்சுருக்கேன். இது எனர்ஜைஸ் பண்ணது. இது வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி போடுவேன். ஏன்னாக்கா இவருக்கு மகாவிஷ்ணு இவாளுக்கெல்லாம் லக்ஷ்மி தேவிக்கெல்லாம் வாசனை திரவியங்கள் ரொம்ப பிடிக்கும். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாமே சேர்த்து பொடிச்சு பண்ண ஸ்ப்ரே இது. வாசக்கதவுல கூட இதை டெய்லி ஸ்ப்ரே பண்ணுவேன் துடைக்கிறதுக்கு. இதை அர்ச்சனை பண்ணுறதுக்கு தாமரை விதை, மல்லிப்பூ இது வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கணபதிக்கு மந்திரம் சொல்லி இது போட்டுடணும். ஃபஸ்ட்டு ஓம் கம் கணபதியே நமகன்னு சொல்லலாம், இல்லைனாக்கா லலிதம் லம்போதரம் சொல்லலாம். நூற்றி எட்டு தடவை சொல்லி போடுங்க. லலிதம் லம்போதரம், லலிதம் லம்போதரம். ஒரு தாமரமணி எடுத்துக்கோங்க, ஒரு மல்லிப்பூ எடுத்துக்கோங்க, ஒரு மல்லிப்பூவோ ரெண்டு மல்லிப்பூவோ ரோஜாப்பூ எடுத்துக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. நீங்கள் கண்ணை மூடின்னு மகாலட்சுமி பாதத்தை நினச்சிண்டு ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக அப்படின்ட்டு போடணும். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சாமி மேலே போடணும்னு அவசியம் இல்லை, தனியாக தட்டு வச்சுட்டு போட்டுவாங்க. சாமியோட பாதத்தை அங்கே நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? இது முடித்த உடனே நான் சொல்கிறேன். அர்ச்சனை முடிஞ்சாச்சு. நூற்றி எட்டு தடவை லக்ஷ்மி மந்திரம் சொல்லியாச்சு. லாஸ்ட்டு கிருஷ்ணரோட ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு பூஜையை வந்து நீங்கள் முடிச்சுக்கோங்க. பூஜை எப்படி முடிக்கணுங்கிறதையும் இப்போ நான் சொல்லித்தரேன். நைவேத்தியம் காமிக்கணும். கையில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு மூணு சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டு சுவாமிக்கு இப்படி காமிச்சு விடுங்க.
அதுக்கப்புறம் நம்ம வந்து கற்பூரம் காமிக்கலாம். இது வந்து நான் சிம்பிளாக சொல்லித்தரது, யார் வேணாலும் பண்ணுங்கள். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான்வெஜ்ஜு முட்டை கிட்ட எதுவும் சாப்பிடாதீங்க. மற்றபடி வந்து என்றைக்கு பண்ணுறீங்களோ அன்றைக்கி நீங்கள் டெய்லியும் பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுங்கள், உங்களோட இஷ்டம். உங்களுக்கு எப்படி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வைப்ரேஷன் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாமல் நல்லபடியாகவே இருங்க, காமாக இருங்க. எந்த இது வந்தாலுமே காமாக இருங்க, கடவுள் பார்த்துப்பாருன்ட்டு. பூஜையில் மட்டும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும். இதில் ஏதாவது வந்து ஒன்று ரெண்டு இல்லைன்னா கூட நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மனசு சுத்தமாக இருக்கணும், பூஜை வந்து கரெக்டாக பண்ணணும், மனசு வந்து நல்லா அது மேலேயே கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும். ஏதோ தலையெழுத்துன்னு பண்ணாதீங்க. தலையெழுத்து நமக்கு ஏதோ பிரச்சனை வந்துடுத்து அதனால் பண்ணுறோன்னு நினச்சி பண்ணாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வரும். இந்த வெண்ணெயை வந்து ஸ்பூனால் எடுத்து கிருஷ்ணருக்கு ஊட்டி விடுங்க. இதை வந்து மகாலட்சுமிக்கு வாயில் ஊட்டி விடுங்க. அந்த இப்போ இதை காமிச்சாச்சு, நைவேத்தியம் காமிச்சாச்சு. இப்போ நம்ம ஆரத்திக்கு காமிக்கலாம். கிருஷ்ணருக்கு வெண்ணெய் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். லட்சுமி தேவிக்கு வந்து பால் ஏலக்காயெல்லாம் போட்டு கிராம்பெல்லாம் போட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். மற்ற சாமிக்கெல்லாமும் காமிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கற்பூரம் எல்லா சாமிக்கும். ஓகே, ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப வந்து இந்த சாங்கியம் இங்கேயெல்லாம் பார்த்துட்ருக்காதீங்க. வீட்டில் நீங்களே வந்து ரொம்ப மனசு சுத்தமாக பண்ணுங்கள். மனசு சுத்தம், உடல் சுத்தம் ரெண்டும் ரொம்ப முக்கியம். பூஜை பண்ணும்பொழுது கரெக்டாக பண்ணினீங்கனாக்கா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக நடக்கும் வாழ்க்கையில். எந்த இடத்துலையுமே நீங்கள் சோர்ந்து போக மாட்டீங்க, கீழே போக மாட்டீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் லைஃபே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னாக்கா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம் என்ன வந்து உங்களுக்கு பிரச்சனையோ அதை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. பிரச்சனைகளை கண்டு வந்து நீங்கள் பயந்து ஓடவே ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து அம்மாவா சகோதரியாக நான் உங்களுக்கு எல்லாமே கற்றுக் கொடுக்குறேன். அதை வச்சு பிரபஞ்ச சக்தியோடு உங்களை இணைச்சின்னு உங்கள் பிரச்சனைகளை ஈஸியாக தீர்த்துக்கலாம். ஓட வேண்டிய தேவையே கிடையாது. ஏதோ ஒரு காரணத்தினால தவறுகள்னால பிரச்சனைகள் வந்துடுச்சு நமக்கு, அதுலேருந்து எப்படி வந்து நம்ம வெளியில் வருதுங்கிறத தான் பார்க்கணும். ஓகேங்களா? அதனால் இந்த பூஜை புனஸ்காரங்கள், மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர்ஸு இதெல்லாம் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வருவீங்க. நன்றி, வணக்கம்.